வணக்கம் நண்பர்களே. அதாவது மீசை இல்லா பெரிய கரடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து காயப்படுத்தணும்னு சொல்லலை, அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. மீசை இருக்கிறது இல்லாதது அவங்கவுங்க விருப்பம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. மீசை இல்லாமல் சாதித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஃப்ராடு வேலை பண்ணுறதும் சாதிக்கிறவங்களும் ஒன்றாக முடியாது என்றைக்குமே. சரி, ஒரு அடையாளத்துக்காக தான் மீசை இல்லாத அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். ஒரு சினிமா டயலாக் தான் ஞாபகம் வருது, செல்லத்துக்கு ஒன்றுமே தெரியலை அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கரடிக்கு ஒன்றுமே தெரியலை, வக்கீல்னு சொல்லிட்டு தெரியுது. என்னென்னா, ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே மைவி த்ரீ மக்கள் வந்து ரொம்பவும் சந்தோஷத்தில் இருக்காங்க. எதனாலனா சீக்கிரமாக விசாரணை நடக்குது. சீக்கிரம் விசாரணை நடந்தால் தானே எங்களுக்கு உண்டானது கிடைக்கும் எங்களுக்கு. அதை அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்காங்க மைவி த்ரீ மக்கள். ஆப் விசாரணை போயிட்டுருக்கு. ஏற்கனவே ஆப் வச்சுருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம், கேப்சா அடிக்கலாம், சீலிங் ஏர்ன் பண்ணலாம். அப்படியே ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து ப்ளூடூத்தில் வாங்கி யூஸ் பண்ணலாம். யாருக்கும் எந்த விதமான வருமான தடையும் இல்லை, போயிட்டுருக்கு. அந்த கரடி ஆப்பை பேன் பண்ணிட்டாங்களாம், அவ்வளவுதானாம். கம்ப்ளைண்ட் கொடுக்க ஏகப்பட்ட பேர் ரெடியாக இருக்காங்களாம். ஆனால் வந்து ஏன் இப்போ வச்சுருக்கோம் இருக்கட்டும்னு பார்த்துக்கிட்டு இருக்காராம் அவர். ஏன்னா வந்து அவர் வந்து என்னமோ பிளானில் இருக்கார் போல். ஒருவேளை அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்கள வச்சு பேரம் பேச ட்ரை பண்ணுறாரா என்ன ஏது அப்படின்னு தெரியலை. அந்த கரடி, இந்த கரடியை கூட பரவாயில்ல, சரி அது ஏதோ ஆதாயத்துக்காக பண்ணுது, அது பணம் சம்பாதிக்கிறதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு தெரியுது அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் இந்த கரடிக்கு ஒத்து ஊதிக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு தெரிய ஒரு இருபத்தி மூணோ இருபத்தி ரெண்டு கரடிகளோ, காமெடி கரடிகள் அந்த கரடிகள் தான் வந்து எல்லா மைவி த்ரீ மக்கள் போடுற வீடியோக்குள்ளேயும் வந்து உன் எம்டி ஓடிட்டான், உன் எம்டி அவ்வளோதான், உங்கள் ஆப்பு பேன் ஆகிடுச்சு, நான் பத்து லட்ச ரூபா கட்டியிருக்கேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஐயோ ஐயோ, எனக்கு உண்மையாகவே அந்த அவனுங்க கமெண்ட்லாம் படிக்கிறப்ப சிரிப்பு தாங்க முடியல. ஒவ்வொருத்தன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேச தெரியலை, தெரியாதப்ப என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய அப்பா அம்மாவை பற்றி இல்லை எம்டியை பற்றி அசிங்கமான வார்த்தைகள் சொல்லி திட்டுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்னென்னா, நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நம்மளாம் ஒர்க்குக்கு போயிட்டுருப்போம், ஒரு சில பசங்க வந்து கஞ்சா அடிச்சுட்டு ரோட்டோரத்தில் திரிவானுங்க. அதே மாதிரி கேங்கு தான் இது. அந்த மாதிரி கேங்கை அந்த பெரிய கரடி வந்து வாடகைக்கு எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லியிருக்கு. இதுக்கு எவ்வளோ ஒரு கமெண்ட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு தெரியல. உண்மையாகவே காசு வாங்கிட்டு பண்ணுறாங்களா இல்லை இதையும் வெட்டித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல. அதாவது இந்த பிரியாணிக்கு அலையிறது, ஏதாவது கஞ்சாவுக்கு அலையிறது, இந்த மாதிரி ஒரு கேங்கு. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கேங்கெல்லாம் வந்து தடை செய்யணும். இப்போ கூட பாருங்களேன், இந்த கரடிகள் வந்து கொஞ்சம் கூட அடங்காது. எதனாலனா இதுங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த பெரிய கரடிக்கும் கிடையாது, இந்த அதை சுற்றி நிற்கிது பார்த்தா அந்த இருபத்தி ரெண்டு கரடி, அந்த கரடிக்கும் கிடையாதுங்க. என்ன பண்ணுங்கன்னா, இப்போ நான் வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா, இதுக்கு கீழேயும் வந்து கமெண்ட் போடுங்க. எப்படி கமெண்ட் போடுங்கன்னா, ஒரு அதில் வந்து ஒரு பத்து பத்து கரடியாக பிரிச்சுக்கலாம் அந்த கரடிகளை. ஒரு பத்து கரடி என்ன பண்ணும், அவ்வளோதான் உன் கம்பெனி அவ்வளோதான் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணும். ஒரு அஞ்சு கரடி என்ன பண்ணும், கேவலமாக ஏதாவது அசிங்கமான வார்த்தையை சொல்லி கமெண்ட் பண்ணும். இன்னொரு அஞ்சு கரடி என்ன பண்ணும்னா, மைவித்ரிக்குள்ளே இருக்கிற மாதிரியும் அப்படியே ஐடி போட்டு தள்ளிட்ட மாதிரியும், ஐயோ நிதர்சனமான உண்மையை சொல்கிறேன் கேட்டுக்குங்க, நம்ம கம்பெனி அவ்வளோதான், இதுதான் உண்மை, அவர் வந்தாலும் பணம் தரமாட்டார், எம்டி வந்தாலும் பணம் தரமாட்டார், நாளைக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் இப்படின்னே பேசுங்க இந்த பாலா போன கரடிகள். இந்த கரடிகளை பார்த்து சிரிக்க கூட முடியல. ஏன்னா நமக்கு இப்போ வந்து கஷ்ட காலம், இப்போ வந்து எம்டி உள்ளே இருக்கார். இந்த நேரத்தில் இந்த கரடிகளை பார்த்து சிரிக்கிறதா இல்லை எம்டி எப்போ வருவார்னு யோசிக்கிறதா என்னன்னு தெரியல. ஏன்டா இப்படி தர்ம சங்கடத்தில் ஆளாக்குறீங்க? ஒருத்தன் ஒருத்தவங்க டென்ஷனில் இருக்கப்ப வந்து கிச்சு கிச்சு மூடி சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காடா சிரிக்க? அதாவது நீங்கள் வந்து வேலை வெட்டி இல்லை. அதாவது எங்களுக்காச்சும் வந்து பார்த்திங்கன்னா மைவி த்ரீயில் வந்து இப்போ கொஞ்சம் கஷ்ட காலம் போய்கிட்டு இருக்கு, விசாரணை போய்கிட்டு இருக்கு, நாங்கள் கொஞ்சம் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கோம். நாய்களே உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் வந்து வேலை வெட்டிக்கு போகிறீங்களா இல்லையா? ச சத்தியமாக நீங்கள் வேலை வெட்டிக்கு போகிறதில்ல. எப்படி தெரியும்னா, நாங்களாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு ரெண்டு வீடியோ பார்த்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். நீங்கள் மைவி த்ரீல இருக்க எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டு எல்லா வீடியோக்கும் போய் கமெண்ட் பண்ணிக்கிட்டு, சத்தியமாக உங்களெல்லாம் எப்படி வீட்டில் வச்சு சோறு போடுறாங்கன்னு தெரியல. உள்ள அடித்து துரத்திட்டானுங்களா என்னன்னு தெரியல. அந்த அடித்து துரத்தின கோவத்தை இந்த ஒரு இதெல்லாம் சொல்லுவாங்க, பொண்டாட்டி மேலே இருக்க கோவத்தை எவன் மேலேயாவது கொண்டு வந்து காட்டுவாம்பாங்களா, அந்த மாதிரி தான் வீட்டில் இருக்க கோவத்தை இங்கே வந்து காட்டிகிட்டு இருக்கீங்க போல். டேய் நீங்கள் வயித்தெரிச்சல் எரிங்கடா, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் வயித்தெரிச்சல் வந்து எங்களுக்கு வந்து கடவுள் துணை இருக்குது, முருகப்பெருமான் துணை இருக்கார், அவர் பார்த்துக்காரு. இப்போ இதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, முருகன் உங்களை மாதிரி கெட்டது செய்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய மாட்டார், நல்லது செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வார் அப்படின்னு கதறுவாங்க. ஏன்டா டே நாங்கள் கெட்டது செஞ்சோம் நீங்கள் பார்த்தீங்களா? சரிடா நீங்கள் பேசுகிறீங்கல்ல, உங்கள் பெரிய கரடி இருக்குல்ல, அது ஒரு கட்சியில் தானே இருக்குது, அப்படியே பெரிய இந்த கட்சி மாதிரி நாங்கள் வந்து தோத்தாலும் நாங்கள் ஜெயிச்சதா அர்த்தம் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்கல்ல. ஆ நிறையா மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, வயநாட்டுக்கு என்ன உதவி பண்ணானுங்க? வயநாடு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன உதவி பண்ணானுங்க? கேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கடா. கேட்டு வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு எங்களை என்ன வேணால் அசிங்கமாக திட்டுங்கடா, கேட்டுக்கிறோம். ஆனால் எங்கள் தலைவர் சக்தி ஆனந்தன் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்போ நூறு வண்டியில் போயிட்டு உதவி பண்ணார்றா. அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க ஆன்லைனில். ஆனால் அதெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் பெரிய கரடி சொல்கிற மாதிரி மிகப்பெரிய தற்குறிகள், தற்குறி நாய்கள். நாட்டுக்கு ஒருத்தன் நல்லது செஞ்சால் உங்களுக்கு பிடிக்காது. அப்படியே வந்து ம ஒரு கேவலமான ஜந்துக்கள் நீங்களாம். போயிட்டு அவன் கூட அந்த பெரிய கரடி கூட சேர்ந்துக்குங்க. சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுங்க. என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஆப்பு ரெடியாக இருக்கும். ஆப்பை வந்து தேடி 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 போய் உக்காந்துக்குங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.